அதாவது எந்த ஒரு விஷயத்தை காரணகாரியத்தோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ அந்த மாதிரி விஷயங்களாக இருந்தால் அந்த காரணம் இல்லைங்கும் போது நம்ம செய்யலாம்னு சொன்னோம். அதுக்கு நீங்க கேட்கறதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஏன்னாட்டா இங்க காரணத்தை சொல்லி வந்து உங்களுக்கு என்ன செய்யல, அந்த தாடி வைக்கிறது காரணம் சொல்லப்படவில்லை. அது மாதிரி தாடியை வந்து ஆடை அந்த வேஷ்டி அணிவதற்கு காரணம் சொல்லப்படவில்லை. அது இன்ன காரணத்துக்காக ஒரு காரணம் சொல்லப்பட்டா தான் நம்ம அதை பார்க்கணும், அதை இதுல பொருத்தக்கூடாது. ஆனால் யூதர்களுக்கு மாறு செய்யுங்கள் என்ற ஒரு ஹதீஸை அதை எப்படி புரிந்து கொள்ளணும்? யூதர்களுக்கு மட்டும் மாறு செய்யறது இல்லை, இன்னும் சொல்ல போனால் பிற மக்களுக்கு யார் ஒப்பாக இருக்கிறானோ அவர்கள் அவன் அவர்களை சேர்ந்தவன் கூட அப்படி கூட ஹதீஸ் இருக்கு. யூதர் இல்லாதவங்களுக்கு கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்களுக்கு ஒப்ப நடக்கக்கூடாதுன்னு இருக்கிறது. இந்த ஒப்ப நடக்கக்கூடாது என்பதற்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, எதை வந்து மத சடங்காக அவங்க மற்ற மதத்துக்காரங்க செய்யறாங்களோ அதை நம்ம வந்து செஞ்சிடக்கூடாது என்றுதான் அதுக்கு அர்த்தம். இப்ப உதாரணமா வந்து பிற மதத்துக்காரங்க வந்து சோறு திங்கிறாங்கன்னு வைங்க. சோறு வந்து இந்துக்கள்லாம் சாப்பிடுறாங்க, நம்ம சோறு திங்கலாமான்னு கேட்டா அது இந்து மத சடங்குல சாப்பிடுறான், அவன் மதமா இல்லாட்டாலும் அதுதான் சாப்பிட்டு இருப்பான். இந்த மதத்திற்காக வேண்டி என்ன செய்யறது இல்ல, அவன் அதை வந்து சாப்பிடுறது கிடையாது. மதத்துக்கு அப்பாற்பட்டு அது ஒரு உணவு, இந்த மதமே வராட்டா கூட அதான் அவன் சாப்பிடுவான் அப்படிங்கிற மாதிரி விளங்கிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் எத்தனை ஆபரணங்கள்லாம் போடுறாங்க. ஆபரணங்கள்ல இப்ப இந்த இந்துக்கள் ஆபரணம் போனா நம்ம போடக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, நம்ம போடலாம். ஆனால் பொட்டு வைக்க கூடாதுன்னு சொல்லுவோம். ஏன் வைக்க கூடாதுமோ, அது ஒரு அலங்காரம் தானே அப்படின்ற மாட்டோம். ஏன் பொட்டு வந்து மதத்தின் சடங்காக அது வைக்கப்படுகிறது. பொட்டு வைத்தல் என்பது ஒரு அழகு என்கிற அடிப்படையில் வைக்கப்படாம அது ஒரு மதத்தின் சடங்கு என்ற அடிப்படையில் அதை வைக்கும் பொழுது அப்பதான் நீங்க அவங்களோட ஒப்பா போறீங்கன்னு அர்த்தம். அப்ப நம்ம இந்த இங்க எல்லாரும் வந்து மதத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு சில சடங்குகளாக அது மதத்தின் ரூலாக அவங்க போட்டு வைத்திருப்பார்களே, ஆனால் அந்த ரூல்களை வந்து என்ன செய்யணும், உடைக்கணும். அப்படி பாத்தீங்கன்னா யூதர்கள் செஞ்ச மாதிரி எத்தனை விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சுதானே இருக்கிறாங்க. யூதர்கள் ரொட்டி தானே சாப்பிட்டாங்க, மதீனாவுல இருக்கிற யூதர்கள்லாம். யூதர்லாம் ரொட்டி சாப்பிட்றான், நீங்க எல்லாம் ரொட்டி சாப்பிடாதீங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? யூதர்கள்லாம் ஒட்டகத்துல போனாங்க, யூதர்கள் ஒட்டகத்துல போறதுனால நீங்க எல்லாம் நடந்து போங்கன்ற ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அது யூதர்கள் ஒட்டகத்துல போனது யூத மதத்தின் விதி என்ற அடிப்படையில் கிடையாது. அது வந்து அந்த நாட்டில் உள்ள வசதி அப்படித்தான் அதை பயன்படுத்தி கொண்டார்கள். அந்த அடிப்படையை ஃபர்ஸ்ட் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய என்னன்னு கேட்டா, பிற மத யூதரா இருக்கட்டும், கிறிஸ்தவரா இருக்கட்டும், வேற மதங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒப்ப நடக்கக்கூடாது என்ற ஒரு விஷயம் வந்து மத நம்பிக்கை அடிப்படையில் வைத்துதான். உதாரணமாக செருப்பணிந்து தொழுகிறத பத்தி கேட்கறாங்க. செருப்பணிந்து தொழுகிறத வந்து யூதர்கள் செருப்பு அணிந்து தொழுவ மாட்டாங்க. ஏன் தொழுவ மாட்டாங்க?
தொழக்கூடாதுன்னு ரூல் வச்சிருந்தாங்க. மார்க் அடிப்படையில் அது வந்து கடவுளுக்கு முன்னாடி நம்ம செருப்போட நிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைத்து கொண்டு செருப்பணிந்து கொண்டு இறைவனை வணங்கக்கூடாது அப்படின்ற ஒரு அதாவது மத நம்பிக்கையா வைத்திருந்தார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்ணாங்க, அதை மீறுங்க, நீங்க செருப்பு போட்டு என்ன செய்யுங்க, அதை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வந்து உடைக்கிறாங்க. அதே மாதிரி தான் அந்த தாடி விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னு கேட்டா நம்ம அதுல இருந்து விளங்கி கொள்ள வேண்டும். அதுக்கு நீங்க ஆதாரம்லாம் தேட வேண்டியது இல்லை. எந்த மாதிரி அவர்களுக்கு ஒப்பா நடக்கக்கூடாது மத விஷயத்துல. அப்ப மதத்தினுடைய ரூலாக தாடி வைக்க கூடாதுன்னு வச்சிருந்தாங்க. அதாவது தாடி வைக்கிறது, தாடி எடுக்கிறது தான் அது யூத மதத்தினுடைய ஒரு அடையாளம், அது அவசியம். இப்ப கூட வந்து வெள்ளைக்காரன் கம்பெனில வைக்க கூடாதுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி கம்பெனிகள்ல வைக்க மாதிரியான ஒரு சட்டத்தை வந்து அவங்க மத சட்டமா போட்டிருந்தாங்க, வைக்க கூடாதுன்னு. அப்ப வைக்க கூடாது என்று அவர்கள் வந்து அதை ரூல் போடும் பொழுது அதை என்ன செய்யணும், உடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு காரணத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே தவிர அவன் வச்சாங்கிறதுனால இல்ல. அவன் வந்து இயற்கையாக தாடி வலிச்சுக்கிட்டு இருந்தான்னு அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க. மத நம்பிக்கை அடிப்படையில சில சில உடைகள், சில நடைகள், இந்த எப்படி பிராமண சமுதாயத்துல வந்து நிறைய சடங்குகள் வச்சிருப்பாங்களோ அதே மாதிரி வந்து அந்த யூத சமுதாயத்திலையும் தேவையில்லாத எல்லாத்துக்கும் சடங்கு வச்சிருப்பாங்க. Dress போடுறதுல இருந்து இந்த பஞ்ச கச்சம் கட்டுறது, இந்த மெத்தட் இருக்குல்ல, அதுக்கு மாத்தமா Dress போட்டா கூட குற்றம்லாம் சொல்லக்கூடிய ஒரு சமுதாயம். அந்த மாதிரியான ஒரு சமுதாயமா இருந்ததுனால எல்லாத்துக்கும் மாறு செஞ்சாங்க. வணக்க வழிபாடுகள்ல கூட என்ன செஞ்சாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்துல மதீனாவுக்கு வந்த புதுசுல யூதர்களுக்கு ஒப்ப நடந்தார்கள், அதை விரும்பினார்கள், யூதர்களுக்கு ஒப்ப நடப்பதை விரும்பினார்கள். அந்த அடிப்படையில் முஹர்ரம் மாசம் நோன்பையெல்லாம் அவங்கள ஃபாலோ பண்ணி வச்சாங்க. பிறகு அதை மாத்திட்டாங்க, நீங்க யூதர்களுக்கு மாறு செய்யுங்கன்னு. அதுல அது இபாதத்தா இருக்கிற கூட என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அவனும் இபாதத்தா செய்யறான், நம்மளும் செஞ்சா அதே மாதிரி இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒன்னு சேர்த்துக்கிறங்கிறாங்க. நான் வந்து அடுத்த வருஷம் இருந்தா என்ன செய்வேன், 9வது ஆண்டு நான் வைக்குவேன்னு சொல்றாங்க. ஒரு வணக்கத்துல கூட அவனுக்கு வணக்கமா இருந்து நமக்கு வணக்கமா இருந்தால் அதை கூட நீங்க மாத்தி கொஞ்சம் செய்ய வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. இது ஒரு அடிப்படைன்னு வச்சிருங்களேன். யூதர்களுக்கு அவங்களுடைய ஒரு மத சடங்குல வேணான்னு சொல்லப்பட்டிருக்கு, அது ஒரு காரணம். அது போக யூதர்களுக்கு மாறு செய்யறதுக்கு மட்டும்தான் அந்த தாடியை வச்சாங்கன்னு கிடையாது. யூதர்களுக்கு மாறு செய்வதை பற்றி குறிப்பிடாமல் பொதுவாகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடியை வைங்க, மீசையை கத்தரிங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க. பொதுவாகவும் யூதர்களுக்கு மாறு செய்வது வந்து கூடுதலான ஒரு காரணமாக சொல்லப்பட்டுச்சே தவிர யூதர்களை இல்லாவிட்டால் கூட என்ன செஞ்சிருப்பாங்க, அவங்க தாடி வைக்க சொல்லி இருக்கிறாங்க. ஏன்னா யூதருங்கிற காரணத்தை சொல்லாமல் தாடியை வலியுறுத்தின ஹதீசுகள் ஏராளமாக இருக்கிறது. அப்ப ஒரு மார்க்கத்துல உள்ள ஒரு விஷயத்தை நம்ம கூட என்ன சொல்லுவோம், மார்க்கத்துல உள்ள விஷயத்தை சொல்லும் பொழுது கூட அதை இன்னொருத்தனை கம்பேர் பண்ணி நம்ம என்ன செய்வோம், அவங்களுக்கு மாத்தமா செய்ய மாட்டீங்களா நீங்க அப்படின்னு கேட்போம். அதுக்கு மாத்தமா செய்யறது தான் காரணம் கிடையாது. மார்க்கத்துல உள்ளது அவன்லாம் கரெக்டா 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு வர்றான், அவன் அதனால நீங்க என்ன செய்யுங்க 6 மணிக்கு எந்திரிச்சிட்டு வாங்கன்னு சொன்னோம்னா அது என்ன அர்த்தம்? அவன் செய்யறாங்கிறதுக்காக இதை செய்யறோம்னு அர்த்தம் கிடையாது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தாடி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க மக்காவுல இருக்கும் பொழுதே தாடி தான் வைத்தார்கள், மதீனாவுக்கு வந்த புதுசுலையும் தாடி தான் வைத்தார்கள். அவர் அதுக்கப்புறம் வந்து தாடியை வந்து கொஞ்ச நாள் வச்சா வைக்காம இருந்து யூதர்கள் வைக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மாறு செய்யணும் என்கிற ஒரு அடிப்படையில் அவங்க வைக்கல. துவக்கத்திலிருந்து நினைஞ்சிருக்கிறாங்க, அதை வச்சிருக்கிறாங்க என்ற ஒரு அடிப்படையில் பார்த்து தான் நம்ம என்ன செய்யறோம், தாடி வலியுறுத்தப்பட்டிருக்கிறது, தலைமுடி வலியுறுத்தப்படலை. அதே மாதிரி மீசையை வந்து கத்தரிக்க தான் சொல்லியிருக்கிறாங்க. தாடியை பொறுத்த வரைக்கும் இந்த சுண்ணத்து பண்றதை கத்தனா இருக்க அவ்வளவு முக்கியமா நினைக்கிறோம். இதை வலியுறுத்தினதை விட அதிகமா எது வலியுறுத்தப்படுது? தாடி வலியுறுத்தப்பட்டதுனால அது வந்து அது காரணத்தோடு சேர்ந்தது கிடையாது, அது ஜென்ரலா வைக்க வேண்டும் என்று அடிப்படையில் வைக்கிறோம். இது சம்பந்தமா தாடி ஒரு ஆய்வுண்டு ஒரு ஆர்டிக்கல் வந்து நம்ம onlinepj.comல விவரமா இருக்கிறது. அது சம்பந்தமா எல்லா ஹதீஸ்களையும் பார்த்தா உங்களுக்கு தெளிவு கிடைச்சிடும்.